பதிமூன்றாம் நூற்றாண்டில் பாண்டிய நாட்டின் மீதான முகமதியர் படையெடுப்பை மைசூருக்கு அருகே கன்னட ஹொய்சாள அரசின் படை தடுத்து போரிட்டது. ஹொய்சாள படையை தோற்கடித்து பாண்டிய நாட்டை பிடித்த முகமதியர்கள் ஹொய்சாள அரசனான வீர பல்லாளனை உயிரோடு கட்டி வைத்து தோலை உரித்ததாக வரலாறு கூறுகிறது. இன்று தமிழர்களின் பரம எதிரிகள் போல கட்டமைக்கப்படும் கன்னடர்களின் ஹொய்சாள கன்னட சாம்ராஜ்யமே தமிழர்களான பாண்டியர்களுக்காக ரத்தம் சிந்தி உயிரையே கொடுத்தது என்றால் ஹொய்சாள சாம்ராஜ்யத்தின் கன்னடர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் என்னதான் உறவு? ஹொய்சாள சாம்ராஜ்யம் தோற்றுவிக்கப்பட்ட அதன் முதல் தலைநகரான சிக்பல்லாபூர், சிக்பாலாபூர் என்று கன்னடத்தில் அழைக்கப்படும் சின்னபல்லபுரம் மண்ணை மிதித்த பின்புதான் பல மர்மங்களின் முடிச்சுகள் எமது கண்களுக்கு புலப்பட்டது. அதில் ஒரு மர்மம்தான் சாலையோரத்தில் கேட்பாரற்று அழிக்கப்பட்டுக் கொண்டிருந்த பெரும் மாளிகையின் ஒரு சிறு எச்சத்தில் பாண்டியர்களின் வருகைக்காகவே உயிரை கையில் பிடித்துக் கொண்டிருந்தது போலவும், சாலையில் எங்கோ சென்று கொண்டிருந்த பாண்டியர்களை கண்டவுடன் புத்துயிர் பெற்று போர் முரசு கொட்டி ஆர்ப்பரித்தது போலவும் எம்மை உள்ளுணர்வால் அழைத்து தன்னை காட்டின அந்த இரட்டை மீன்கள். ஆம், அங்கு நாம் கண்டது எமது பாண்டிய பேரரசின் இயக்க ஆற்றலான இரட்டை மீன்கள்தான். ஹொய்சாள கன்னட சாம்ராஜ்யம் மட்டுமல்ல, இந்த பூமி பந்தின் எட்டு திக்கும் பாண்டியர்களின் மீள் வருகைக்காகத்தான் ஏங்கி கிடக்கிறது என்பதே வரலாற்று உண்மை. இந்த பூமி பந்தெங்கும் உறைந்து கிடக்கின்ற பாண்டியர்களின் பண்டைய படைகள் யாவும் இன்று வரையிலும் மீண்டும் பாண்டியர்களின் வருகைக்காகவே காத்து கிடக்கின்றன. அதையெல்லாம் புரிந்து கொள்ளும் அறிவும் ஆற்றலும் தகுதியும் கொண்ட பாண்டியர் படையை கட்டி எழுப்புவதுதான் காலம் நமக்கு இட்ட பணி. ஹொய்சாள சாம்ராஜ்யத்தில் உறைந்து கிடக்கும் இந்த இரட்டை மீன்கள் ஆயிரம் ஆண்டுகளாக தவம் இருந்து இந்த பாண்டியர்களிடம் சொல்ல நினைத்த செய்திகளில்தான் புதைந்துள்ளது எமது தமிழினத்தின் எதிர்காலம்.